தொடர்ந்து தவெக மாநாடு இன்றைய தினம் நடைபெற இருக்கக்கூடிய சூழல்ல ஏற்கனவே அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் வெயிலின் தாக்கம் தாங்க முடியாமல் மயங்கி விழக்கூடிய காட்சிகளும் அங்கிருக்கும் தரை விரிப்புகளை அவர்கள் டென்ட்டாக பயன்படுத்தக்கூடிய காட்சிகளை பார்த்து வரக்கூடிய நேரத்துல தற்பொழுது மேலும் ஒரு தொண்டர் மயக்கமடைந்திருப்பதாக நமக்கு தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஏற்கனவே மூன்று பேர் மயக்கமடைந்து அவர்களுக்கு முதலுதவி வழங்குவதற்காக அவர்கள் அங்கிருந்து அழைத்துச் செல்லப்பட்டார்கள். தற்போதைய நிலவரப்படி மேலும் சிலர் அங்கு மயக்கமடைந்திருக்கிறார்கள். மேலும் ஒரு தொண்டர் அந்த மாநாட்டு பந்தல்ல மயக்கமடைந்து அவர் அங்கிருந்து அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது குறித்த விவரங்களோடு இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் ஜெரி. ஜெரி, தொடர்ந்து வெயிலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களும் தொடர்ந்து அதனால் அவதி அடைகிறார்கள். தற்பொழுது அந்த மயங்கி விழுந்த தொண்டரின் நிலை எப்படி இருக்கிறது? ஸ்டேபிளா இருக்காரா? என்ன கள நிலவரம்?
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. அதிகாலையிலிருந்தே தொண்டர்கள் மாநாட்டு திடலுக்கு வர தொடங்கி இருக்கிறார்கள். இன்னும் வெளி மாவட்டத்திலிருந்து இரவே வந்து இங்கே தங்கி இருந்த காட்சிகளை கூட பார்க்க முடிகிறது. வெயில் தற்போது பதினோரு மணி தான் ஆகிறது, பன்னெண்டு மணி தான் ஆகிறது. ஆனால் நான்கு மணிக்கு மாநாடு நடத்த திட்டமிட்டிருந்தனர். ஆஹ் கூட்டம் அதிகப்படியாக மாநாட்டு திடலை வந்தடைந்துகிற பட்சத்துல முன்கூட்டியே மாநாட்டை தொடங்குவதற்கான ஆயத்த பணிகளும் தயாராக இருக்கிறது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே மூன்று தொண்டர்கள் கடும் வெயிலின் தாக்கத்தினால மயக்கம் அடைந்திருந்தார்கள். அதே போல தொடர்ச்சியாக நான்காவது ஒரு தொண்டரும் மயக்கம் அடைந்து தற்பொழுது அவரை மருத்துவமனைக்கு மருத்துவ முகாமிற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். இந்த வழியில, அதாவது மாநாட்டு திடலுக்கு மேடைக்கு முன்புறமாக இருந்ததால் இந்த இடத்துல ஆம்புலன்ஸ் வருவதற்கான வசதிகள் கிடையாது. எனவே பவுன்சர்கள் அவரை தூக்கி தலைமையில் வைத்து தூக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். முதலுதவி அளிக்கப்பட்ட பிறகு ஆம்புலன்ஸில் வைத்து அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பதாகவும் கூறப்படுகிறது. தொண்ணூறிலிருந்து நூறு டிகிரி செல்சியஸ் வெயிலை கடந்திருக்கக்கூடிய சூழல்ல தொடர்ச்சியாக மயக்கமடைந்து வருகிறார்கள். வெயிலின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுமே பிங்க் ரூமுக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கே பசியால் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தாய்மார்கள் பாலூட்டும் வசதியும் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகள் உள்ளிட்டோர் மாநாட்டிற்கு வர வேண்டாம், நேரலையிலே கண்டுகளியுங்கள் என்று இரண்டாவது கடிதத்திலே தொண்டர்களுக்கு அறிவுறுத்தியிருந்தார். இருப்பினும் கூட தொண்டர்கள் குழந்தைகளோடு வந்திருக்கிறார்கள். மேலும் மீறி வேறு தவிர்க்க முடியாத காரணத்தால் குழந்தைகளை அழைத்து வந்தால் கூட அவர்களுக்காக பாதுகாப்பு வசதிக்காக பிங்க் ரூம் தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிங்க் ரூம்ல குழந்தைகள் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். மயக்கமடையக்கூடிய தொண்டர்களை உடனடியாக இங்கிருந்து அப்புறப்படுத்தி ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.